Hi, welcome to Suresh Keerthi channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, beginners-ஆக இருக்கீங்க, நீங்கள் இப்போ தான் டைலராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ் ஆகும்னு நான் நினைக்கிறேன். நான் செஞ்ச தப்பெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டைம் சுரேஷ் கீர்த்தி சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒன் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கான ஒரு இது, நீங்கள் வந்து ப்ளவுஸ் தைக்கிறீங்க அப்படின்னா மொ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நம்ம வெளியில் ப்ளவுஸ் தைச்சி கொடுக்க முடியாது. நம்ம வந்து நல்லா ப்ரிப்பேர் ஆகணும். அப்படிங்கிறப்ப நம்ம வீட்டில் இருக்கிற பாட்டி, அம்மா, சித்தி, பெரியம்மா இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம், நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ப்ளவுஸ் தைச்சி கொடுத்தா மட்டும்தான் அதில் நமக்கு ப்ராக்டிஸ் ஆகிடும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒருத்தருக்குமே ஒரு ஒரு அளவு மாறுபடும், எல்லா அளவுமே மாறுபடும். ஒரு ஒரு ப்ளவுஸுக்கும் ஒரு ஒரு ப்ளவுஸ் எவ்வளவோ வித்தியாசங்கள் இருக்கும். அதில் வந்து நம்ம நிறைய வந்து கற்றுக்கிற அனுபவம் நமக்கு கிடைக்கும். கிடைக்கும் கிடைக்கும் போது நமக்கு வெளியில் தை தைக்கிற அனுபவம் நமக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த ப்ளவுஸ் எல்லாம் நம்ம ரெகுலராக தைச்சி கொடுத்துட்டு அவங்கள்ட்ட ஃபிட்டிங் எப்படி இருக்குன்னு கேட்டுட்டு நமக்காக ஒரு எண்ணம் தோணும், நம்ம வந்து வெளியில் தைச்சி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இருக்கிறப்ப நீங்கள் கண்டிப்பாக வந்து வெளியில் தைச்சி கொடுக்கலாம். First one. Next வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ப்ளவுஸ் தைச்சி கொடுக்குறோம் அப்படிங்கிறப்ப அந்த ப்ளவுஸ் வந்து பர்ஃபெக்டாக இல்லை அப்படிங்கிறத நமக்கு சமாளிக்க தெரியணும். சமாளிக்க தெரியணும் அப்படின்னா அந்த ப்ளவுஸ் வந்து இப்போ நான் கொஞ்சம் வந்து கழுத்து லூஸ் ஆயிடுச்சு, சைடு லூஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்க கஸ்டமர் ரொம்பவே பேசுவாங்க. ஏன்னா ஃபஸ்ட் டைம் நம்ம ப்ளவுஸ் தைக்கிறோங்கிறப்ப எல்லாருமே எப்படி தைக்கிறோங்கிறதுக்காக செக் பண்ணுவாங்க நம்மளை. அந்த டெஸ்ட்டில் வந்து நம்ம பாஸ் ஆகிட்டோம் அப்படின்னா அதில் ஒரு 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 ஒருத்தருக்கு இவங்கக்கிட்ட கொடுத்தேன் நல்லாயிருக்கு, இவங்கள்ட்ட கொடுத்தேன் நல்லாயிருக்கு அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுவாங்க. அதனால் அந்த சமாளிக்கிறதுக்கு நான் பிடிச்சி தரணும், கொடுங்க, நீங்கள் போட்டு ஏன் முன்னாடி காமிங்க, நான் பிடிச்சி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பிடிச்சி கொடுக்கணும். பிடிச்சி கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம வேலையை நம்ம கரெக்டாக செய்கிறோம். நம்ம நமக்கு வந்து இந்த காசு வருது அப்படின்னா நம்ம அதுக்கு கரெக்டாக நம்ம நம்மளோட வேலையை பார்க்கணும். அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. நெக்ஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ளவுஸை வந்து நம்ம முன்னாடியே போட்டு காமிக்க சொல்லுங்கள். நம்ம முன்னாடி அவங்க போட்டு காமிக்கணும். காமிச்சா மட்டும்தான், ஏன்னா நம்ம லேடிஸாக இருக்கோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்மக்கிட்ட அவங்க போட்டு காமிப்பாங்க. அப்படி காமிச்சாங்கன்னா எங்கே லூஸு ஃபிட்டிங் இல்லாமல் இருக்குதோ அந்த இடத்த நம்ம பிடிச்சி கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஃபிட்டிங் ஆகிடும். எல்லாருக்கும் எல்லா ப்ளவுஸும் எல்லா நேரத்துலையும் சரியாக வருமானா கிடையாது. ஏதோ ஒரு லூஸ் இருக்க தான் செய்யும். பிடிச்சி கொடுத்துட்டோம்னா சரியாக போயிடும். ஆனால் கஸ்டமருக்கு அது தெரியாது, இங்கே லூஸாக போயிடுச்சு, இந்த ப்ளவுஸை வேஸ்ட் பண்ணிட்டா அப்படிங்கிறப்ப நமக்கு அது வலியை தான் கொடுக்கும். நீங்கள் என் முன்னாடி போட்டு காமிங்க, நான் உங்களுக்கு பிடிச்சி தரேன் அப்படின்னு கண்டிப்பாக நம்ம கஸ்டமரை வந்து எப்போவுமே வந்து சந்தோஷமாக வச்சுக்கிட்டா மட்டும்தான் நம்ம ப்ளவுஸ் தைக்க முடியும். நம்ம வந் இப்போது அவங்க ஒரு ப்ளவுஸ் வந்து நம்மளை அவங்க வந்து ஆசை ஆசையாக தைச்சி அவங்க ப்ளவுஸ் போடும்போது எங்கேயாவது நமக்கு லூஸ் விழுந்துருச்சு அப்படின்னா கஸ் அவங்க அவங்க மூஞ்சி வந்து நம்மளால் பார்க்க முடியாது. ரெண்டாவது திட்ட ஆரம்பிச்சிருவாங்க, ஆசையாக கொடுத்த இந்த ப்ளவுஸை இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு. இந்த மாதிரிலாம் கண்டிப்பாக வந்து பேசுவாங்க. இதெல்லாமே நமக்கு சமாளித்து நம்ம அடுத்தடுத்த கட்டம் போனால் மட்டும்தான் நம்ம ஒரு டெய்லர் அப்படின்னு ப்ரூவ் பண்ண முடியும். கண்டிப்பாக அந்த மாதிரி நம்ம பழக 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 தான் எதையுமே சாதிக்க முடியும். கண்டிப்பாக அடி வாங்க வாங்க தான் நமக்கு இப்படி தான் இருக்கும் இந்த இடத்துலங்கிறது நமக்கு புரியும். இது வந்து கஸ்டமருக்கு உண்டானது. நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட வேலையை கண்டிப்பாக நூறு பர்சன்டேஜ் ப்ளவுஸ் தைக்கிறப்ப போட்டே ஆகணும். போட்டால் மட்டும்தான் நம்ம ரீச் ஆகும். ரெண்டாவது, அவங்க வந்து நமக்கு வந்து கா இப்போ நான் ப்ளவுஸ் தைச்சிட்டேன், எனக்கு பைசா வேணும் அப்படிங்கிறப்ப ப்ளவுஸை வாங்கிடுவாங்க. ஒரு ரெண்டு நாள் கழித்து வருவான்னுவாங்க, அன்னைக்கு சாயங்காலமே வருவான்னுவாங்க, வரமாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு ப்ளவுஸ்க்கு வந்து கையில் காசு வாங்கிட்டு ப்ளவுஸ் கொடுக்குற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்பவே இம்பார்ட்டண்டான விஷயம் இது. நம்ம எதுக்காக கஷ்டப்படுறோம்? மணிக்காக தான். அது நம்மக்கிட்ட இருந்தால் மட்டும்தான் நம்மள நம்ம அடுத்த இதுக்கு நம்ம போக முடியும். அப்படிங்கிறப்ப நம்ம தைக்கிற ப்ளவுஸ் எல்லாத்தையுமே பாக்கி பாக்கி விட்டோம்னா மேலே வர முடியாது. இது என் நான் பட்ட ஒரு விஷயம். ப்ளவுஸ் இந்த கையில், காசு இந்த கையில் அப்படிங்கிற மாதிரி வாங்கிக்கோங்க. ரொம்பவும் கரராக இருக்காமல், ரொம்பவும் லூஸாக விட்டுறாமல் கரெக்டாக. இப்போ சப்போஸ் ஒரு நாலு ப்ளவுஸ் தைக்கிறாங்கன்னா மூணு ப்ளவுஸ்க்கு உண்டான காசை வா வாங்கிக்கோங்க. ஒரு ப்ளவுஸ் காசை சரி ஓகே அப்புறமேல் கொடுங்கன்னா கொடுங்க, தரலையா நான் நல்லா கால் பண்ணுங்கள். அந்த மாதிரி செஞ்சால் மட்டும்தான் நமக்கு எ எந்த ஒரு இதுவும் பாதிப்புமே இல்லாமல் இருக்கும். எனக்கு நான் அடிப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, beginners-ஆக இருக்கீங்க அப்படின்னா இந்த விஷயம் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். முக்கியமான ஒரு பாயிண்ட்டு தான் இந்த பாயிண்ட்டு. இப்போ உங்ககிட்ட ப்ளவுஸ் தைச்சு கொடு கொடுக்குறதுக்கு ஒரு எண்பது பாயிண்ட் உள்ளவங்க ஒரு அறுபது பாயிண்ட்டு அறுபத்தஞ்சு பாயிண்ட்டு கொண்டு வந்தாங்கன்னா தயவு செஞ்சு ப்ளவுஸ் தைச்சு கொடுக்காதீங்க. எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிடுங்க. இது அந்த இடத்துல நம்மளை ப்ரூவ் பண்ணுங்கிற அவசியம் நமக்கு கிடையாது. ஏன்னா எண்பது பாயிண்ட் உள்ளவங்களுக்கு எழுபத்தி அஞ்சு ஓகே அப்படி கூட அதுவும் கொஞ்சம் பிடிச்சாப்புல தான் இருக்கும். எண்பது பாயிண்ட்டுனா எண்பது பாயிண்ட் இருக்கணும், அப்படி மட்டும் பார்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னா நான் ஒருத்தவங்களுக்கு அறுபது பாயிண்டில் ப்ளவுஸுன்னு இருந்தால் போதும்னு சொல்லிட்டாங்க. எனக்கு தெரியல, நான் வந்து கரெக்டாக எல்லா அளவுமே இழுத்து பிடிச்சி தைச்சி கொடுத்துட்டேன். ப்ளவுஸ் வடிவத்துக்கு வந்துருச்சு, ஒட்டெல்லாம் வச்சு தைச்சிட்டேன் நான். ஆனால் ஃபஸ்ட் டைமுக்கு ஓகே, செகண்ட் டைம் வந்து துணி ப்ளவுஸ் துணி சுருங்குறதுக்கு ஆரம்பிக்குது. அப்படிங்கிறப்ப நம்ம தைச்சி கொடுத்து ஆல்ரெடி நம்ம எழுபது பாயிண்டில் அறுபது பாயிண்ட்டோ எழுபது பாயிண்ட்டோ சம்திங் இப்படி தான் இருந்துச்சு. அந்த அதில் அறுபது பாயிண்ட்டில் நம்ம தைக்கும் போது ஆல்ரெ மறுபடியும் அது சுருங்குச்சு அப்படின்னா போட முடியாது. அதுக்கு பேரையே கெடுத்து விட்டு போயிட்டாங்க, இவங்கள்ட்ட கொடுத்தா ப்ளவுஸ் நல்லா தைக்க மாட்டாங்கன்னு. ஆனால் இன்னமும் சொல்கிறேன், இவ்வளோ நாளாயிடுச்சு, அந்த சம்பவத்தை என்னால் மறக்கவே முடியல.
அறுபது பாயிண்டில் நான் ப்ளவுஸ் தைச்சி அவங்க அவங்க பண்ணின தப்பை நான் வந்து வாங்கியிருக்கக்கூடாது. அதுதான் நான் பண்ண தப்பு, நான் பண்ணிட்டேன். கண்டிப்பாக நீங்கள் அந்த மாதிரி பண்ணாதீங்க. எண்பது பாயிண்ட் எண்பது பாயிண்ட்டு beginners-ஆக இருக்கீங்கன்னா எண்பதுங்கிறத தொண்ணூறாக கூட நீங்கள் நீங்கள் தைக்கிறீங்க, நீங்கள் பழகுறப்ப வாங்கிக்கோங்க. கொஞ்சத்துக்கு கொஞ்சம் வேஸ்ட் ஆனாலும் ப்ளவுஸ் வந்து அவ்வளோ ஒரு இதெல்லாம் ஆகாது. இந்த தப்பை பண்ணவே பண்ணாதீங்க. ரெண்டாவது, கல்யாணத்துக்கெலாம் நீங்கள் ப்ளவுஸ் தைக்கிறீங்க, மேரேஜ்க்கெலாம் நீங்கள் தைச்சி கொடுத்துட்ருக்கீங்க அப்படின்னா ஒரு அமௌண்ட்டு தெரியும், அவங்கள பார்க்கும்போதே இவங்க கொடுத்துருவாங்க. நான் தப்பாக வந்து சொல்ல கிடையாது, இருந்தாலும் நான் பட்ட வே விஷயங்களை நான் சொல்கிறேன். ஒரு பொண்ணுக்கு க மேரேஜ் ப்ளவுஸ் தைச்சி கொடுத்து அந்த பொண்ணுக்கு இப்போ குழந்த கூட இருந்திருக்கலாம், தெரியல. தொள்ளாயிரத்தி சில்லற தரணும், ஆனாலும் அவங்க எனக்கு கொடுக்கல. எங்கே வெளியில் பார்த்தாலும் நம்ம கேட்கவும் என்னால் முடியல. இந்த மாதிரிலாம் கண் ஒரு சில விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் அதெல்லாம் பார்த்து கேர்ஃபுல்லாக நீங்கள் வந்து அந்த விஷயத்த வந்து ஹேண்டில் பண்ணால் மட்டும்தான் அடுத்த லெவலுக்கு நம்மளால் போக முடியும். ரெண்டாவது, கஸ்டமரை என்றைக்குமே வந்து சந்தோஷப்படுத்தினா மட்டும்தான் திருப்திப்படுத்தவே முடியாது. ப்ளவுஸ் நல்லா இருக்குன்னு அவங்க வாயிலிருந்து கண்டிப்பாக வராது, ஏதாவது ஒரு குறை சொல்லணுன்னே தான் நினப்பாங்க. அதையும் தாண்டி நம்ம தைச்சி கொடுத்து நம்ம டைலர்னு பேர் வாங்குகிறோம் அப்படிங்கிறப்ப அதுதான் மிகப்பெரிய சந்தோஷமே. நம்ம பட்ட கஷ்டங்கள் எல்லாம் மறந் மறைஞ்சே போயிடும். நான் ஒரு ப்ளவுஸ் தைச்சி கொடுக்குறேன் அப்படின்னா அவங்க அவங்க அந்த ப்ளவுஸை போட்டு முடிக்கிற வரைக்கும் கடவுளே நல்லா இருக்கணும். எத்தனை ப்ளவுஸ் தைச்சாலும் சரி தான், எவ்வளோ நாளாக வந்து நம்ம அந்த டைலரிங் ஃபீல்டுலேயே இருந்தாலும் சரி தான், ஒரு ஒரு ப்ளவுஸும் ஒரு ஒரு கஸ்டமர் போடும் போதும் நான் வேண்டிகிட்டே தான் இருப்பேன். இந்த இந்த ப்ளவுஸ் உங்களுக்கு நல்லா இருக்கணும், இது நல்லா இருக்கணும், இது நல்லா இருக்கணும் அப்படின்னு. எனக்கு இந்த தொழில் பிடிச்சி தான் நான் ஏற்றுக்கிட்டேன். ஒரு சில விஷயத்தால் என்னால் அதை வந்து ஒரு என்னடா இப்படி பண்ணுறாங்கங்கிற அளவுக்கு யோசிக்க வைக்கிது. இந்த மாதிரிலாம் ஒரு சில முறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம தையலில் வந்து நம்ம கண்டிப்பாக சக்ஸ சக்ஸஸ் ஆகலாம். என்னோடய நேமு அடுத்தவங்களோட செல்லில் கீர்த்தனா டைலர் அப்படின்னு சொல்லி வரும்போது உண்மையாலுமே எனக்கு ஹாப்பியாக இருக்குது. நான் இன்றைக்கி டைலர். நான் வந்து டுவெல்த் வரைக்கும் தான் படிச்சிருக்கேன், அதுக்கு மேலே நான் படிக்க கிடையாது. ஆனால் இன்றைக்கி எனக்கு ஒரு வேலை இருக்குது. கைத்தொழில் பெண்கள் முக்கியமாக கற்றுக்க செய்ய வே கூடிய ஒரு விஷயந்தான். கஷ்டங்களை தாண்டி தான் என்றைக்குமே நம்ம பலனை அனுபவிக்க முடியும். அப்படிங்கிறப்ப கஷ்டங்கள் வருது அப்படிங்கிறதுக்காக விலகி நிற்கக்கூடாது. அந்த கஷ்டத்தோடு மோதுனா மட்டும்தான் நம்ம வந்து ஹாப்பியாக ஃபீல் பண்ண முடியும். நான் அப்படி தான் கடந்து வந்துகிட்ருக்கேன். நிறைய பேர் நிறைய குறை சொல்லலாம், எல்லாமே இதாக இருக்கலாம். இவங்கக்கிட்ட போனால் லேட் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. லேட் ஆகுன காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு நாலஞ்சு ப்ளவுஸ் நம்ம எடுத்து வச்சுருப்போம், கட் பண்ணிக்கிட்டும் இருப்போம். ஆனால் இடையில வந்து ஒரு ரெண்டு பேர் இந்த ப்ளவுஸ் எனக்கு நாளைக்கு வேணுமா தைச்சி கொடுங்கம்மானா அந்த கஸ்டமரை நம்மளால் விட முடியாது. அந்த கஸ்டமர்கிட்ட நம்ம ப்ளவுஸ் நம்ம தைச்சி கொடுத்து தான் கண்டிப்பாக ஆகணும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அந்த அஞ்சு ப்ளவுஸையும் ஓரம் கட்டிட்டு இந்த ரெண்டு ப்ளவுஸை தைக்க பார்ப்போம். இது தைச்சிட்டு இருக்கும் போது இன்னும் அர்ஜென்ட்டாக வந்துடும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்ம நான் பண்ணினது கொஞ்சம் இந்த டெய்லர்கிட்ட போனால் லேட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பித்தாங்க. அந்த மாதிரி ஒரு பேரை வந்து நீங்கள் வாங்காதீங்க. இவங்க கொடுத்தா வந்துடும், டக்குன்னு கொடுத்துருவாங்க அப்படிங்கிற நேம் மாதிரி வர வர மாதிரி வச்சுக்கோங்க. டைலரிங் வந்து நம்ம பெருசாக பெருசாக துணிகளும் நம்மள்ட்ட இருக்கிற மாதிரி இருக்கும். அது மாதிரி இல்லாமல் நீங்கள் ஷெடியூல் போட்டு வச்சுக்கோங்க. இதை நம்ம செய்யணும், இன்றைக்கி வந்து இந்த வேலையை முடிக்கணும் அப்படின்னு சொல்லி ப்ராப்பராக நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, ஒரு நாளைக்கு இத்தனை ப்ளவுஸுன்னு நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அதிலேருந்து நம்ம தைச்சிட்டே வரலாம். உண்மையாகவே இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இந்த தொழிலில் நீங்கள் சக்ஸஸ் ஆ.